சென்னை ஜல்லிக்கட்டு வன்முறையில் பாதிக்கப்பட்ட மக்களிடம் மக்கள் கண்காணிப்பகம் பொது வாக்குமூலம் பெற்றுள்ளது.
சென்னை மெரினா கடற்கரையில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக நடைபெற்ற போராட்டம் வன்முறையில் முடிந்தது தொடர்பாக தேசிய மனித உரிமை ஆணையம் தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கிற்கு ஆதாரங்களை சேகரிக்கும் வகையில் நடுக்குப்பம், மாட்டாங்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்கள் கண்காணிப்பகம் அமைப்பினர் வாக்குமூலங்களை பதிவு செய்தனர்.
ஒரு டெப்பாவை பாருங்க, அவன் தமிழனா என்னன்னே எனக்கு தெரியல, ஆனா தமிழன் தான். சரமாரி அடிக்கிறாங்க. அடிச்சு என் என்னுடைய அந்த ஏசி முத்து, அழகு முத்து அவர் என் சட்டையை பிடிச்சி இழுத்து சுழட்டி தள்ளுறார், திரும்ப திரும்ப சுழட்டி. ஏன்னா என்னை நிலகுலைய வைக்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருந்தது. அது தள்ளி என்னை பிடிச்சி பலவந்தமாக தூக்கி அந்த வேனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தூக்கி என்னை எறிகிறாங்க. எனக்கு மு முடிஞ்ச வரைக்கும் முரண்டு பிடிச்சேன். அப்போ ஒரு கட்டத்தில் முடியல, இடிச்சு எல்லாரும் அடித்து பின்னாடி குத்தி அப்படி தள்ளுறாங்க. குறைய உள்ள நுழையிற பல இடங்கள், ராதாகிருஷ்ணன் சாலையாக இருக்கலாம்.
அப்பொழுது திருவல்லிக்கேணி மற்றும் மீனவ பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கள் மீது போலீசார் மேற்கொண்ட அடக்குமுறையை விவரித்தனர்.
நான் புறப்படுறதுங்கிறது காலையில் ஒரு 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 மூணு மணிக்கு, ஒரு மூன்றரை மணி இல்லை.